இப்போது சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஆந்திராவே உலுக்கிக்கிட்டு இருந்தது இந்த திருப்பதி தேவஸ்தான லட்டு பிரச்சனை. இப்போ அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு பிரச்சனை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா, ஆந்திரால மிக முக்கியமான காங்கிரஸ் பெண் அமைச்சராக இருக்கிற கொண்டா சுரேகாவோட பேச்சு. என்னன்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது கேடிஆர் கேடி ராமாராவ் அப்படிங்கிற பிரபலமான அரசியல்வாதி, அவர் வந்து பல நடிகைகளுக்கு வந்து டார்ச்சர் கொடுப்பாரு. அவர் முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிற அந்த பவரை யூஸ் பண்ணி நிறைய பேரோட டார்ச்சர் கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து விவாகரத்து வாங்குற அளவுக்கு அவர் பல சம்பவங்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, உதாரணத்துக்கு நடிகை சமந்தா மாதிரியான பல ஹீரோன்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டு திரையுலகை விட்டு போனதுக்கு காரணமும் அவர்தான். சமந்தா நாகசைதன்யா விவாகரத்துக்கு காரணம் கூட அவர் மாதிரியான ஆட்கள் தான் அப்படின்னு போகிற போக்கில் கொளுத்தி போட்டாங்க. ஸோ இவங்களோட இந்த பேச்சை கேட்ட நம்ம சமந்தாவின் முன்னாள் மாமனார் நடிகர் nagarjuna வந்து கொதிச்சு போயிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நடிகர் நடிகைகள் வாழ்க்கை என்ன கிள்ளிக்கிறையா, நீங்க பாட்டுக்கும் ஒருத்தர் மேல விரோதம் வச்சிங்கன்னா உடனே நடிகர் நடிகைகளை சம்பந்தப்படுத்தி ஏதாவது வாய்க்கு வந்தது உணர வேண்டியது, தயவு செஞ்சு இப்போ நீங்க சொன்ன கருத்தை திரும்ப வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கடும் கண்டனம் தெரிவிச்சாரு. நம்ம முன்னாள் அமைச்சர் கே டி ராமாராவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இந்த நேரத்தில் சமந்தாவும் பார்த்தீங்கன்னா கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய விவாகரத்துக்கு வந்து பரஸ்பரமானது, தயவு செஞ்சு மற்றவங்களோட தனி உரிமையை மதிக்கவும், பொறுப்பான பதவியில் இருக்கும் ஒரு பெண்ணாக எங்கள் குடும்பத்திற்கு எதிரான உங்கள் கருத்துக்கள் முற்றிலும் பொருத்தமற்றவை, தவறானவை. உங்கள் கருத்துக்களை நீங்கள் உடனே திரும்ப பெற வேண்டும். உங்களின் அரசியல் சண்டையில் என் பெயர் இழுக்க வேண்டாம். அரசியலுக்கு அப்பாற்பட்டே நான் இருக்கிறேன், அப்படியே இருக்கவும் நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாக சைதன்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த சுரேகாவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து பிரச்சனை ரொம்ப பெருசாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கொண்டா சுரேகா என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனே அந்த கருத்தை திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. நான் இது குறித்து வருத்தம் தெரிவிக்கிறேன், அரசியல் ஆதாயத்துக்காக யாருடைய குடும்ப பிரச்சனையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் நான் இதுவரைக்கும் பேசியதே கிடையாது. என்னுடைய பேச்சு யாருடைய மனதையாவது புண்படுத்தியிருந்தால் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொண்டா சுரேகா முன்ன அப்படி சொன்னதும் எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் இப்படி சொல்றதும் ரெண்டுமே வெவ்வேறான கருத்துக்களாக இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.